அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் தனிப்படர் மிகுதி, kural எண் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஆறு. ஒரு தலையான் இன்னாது காமம், கா போல இரு தலையானும் இனிது. ஒரு தலை காதல் இனிக்காது. காவடி போல் இரு பக்கமும் பாரம் சரியாக இருந்தால்தான் இனிக்கும். One sided love won't be sweet. If it is like kavadi having love equally in the both the sides, love will be sweet. துளைப்பா. ஒருதலை காதல் கசக்கும், காவடி போல் இருவருக்கும் காதலெனில் இனிக்கும். ஒருதலை காதல் கசக்கும், காவடி போல் இருவருக்கும் காதலெனில் இனிக்கும். கவிப்பேரரசு உரை. காதல் என்பது ஒரு பக்கம் மட்டும் மிகுந்திருந்தால் அது கொடியது. காவடித்தண்டின் பாரம் போல் இருபக்கமும் இணையாயிருந்தால் அதுதான் இனியது. ஒருதலை காதல்ங்கிறது அந்த காலத்திலும் இருந்திருக்குது, எந்த காலத்திலும் இருக்கும். இப்ப எடுத்திருக்கிற அந்த டியூடுங்கிற ஒரு படம் வந்திருக்குது, தமிழ் படம், அற்புதமான தமிழ் பெயருடன் அந்த படம் வந்திருக்கு. அதில் பண்பாட்டையே புரட்டி போடக்கூடிய அற்புதமான கதையும் வந்திருக்கு. அதுலையும் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா ஒருதலை காதல் தான். இந்த ஒருதலை காதல்ங்கிறது புதியது கிடையாது. ராமன் மேல சூர்பனகை வச்சது ஒருதலை காதல், சீதை மேல ராவணன் வச்சது ஒருதலை காதல், அது பொருந்தா காதலும் கூட. இப்படி ஒருதலை காதல் வயப்பட்டால், ஒருவருக்கு மட்டும் இன்னொருவரிடம் காதல் இருந்தது, அவருக்கு இவரிடம் ஜீரோ ஃபீலிங்ஸ் என்று இருந்தால் எப்படி அந்த காதல் இனிக்கும்? இனிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ இருவருக்குமே காதல் இருக்க வேண்டும், ஒருவருக்கு ஒருவர் மேல் இருக்க வேண்டும், இன்னொருவர் மேல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் எப்படி இனிக்குமாம் அந்த காதல்? காவடி தண்டை தோளில் பால் காவடி, பழக்காவடி, அன்னக்காவடி, புஷ்ப காவடி என்று முருக பக்தர்கள் தோளில் சுமந்து கொண்டு செல்வதை பார்த்திருப்பீர்கள். அந்த காவடியினுடைய இரு பக்கமுமே சரியான எடை இருக்கும். ஒரு பக்கம் பத்து கிலோ, ஒரு பக்கம் ஒரு கிலோன்னா அந்த பத்து கிலோ உள்ள பக்கம் அந்த தண்டு கீழே போயிடும். இரண்டு பக்கமே ஐந்து கிலோவாக இருந்தால் இரண்டு பக்கமே அந்த தண்டு சீராக இருக்கும். அந்த மாதிரி காதலன் காதலி இருவர் மனதிலும் காதல் சமமாக இருந்தால் அந்த காதல், அந்த காமம் இனிக்கும்.
காவடியினுடைய அந்த பாரம் போல், அந்த தண்டினுடைய இரண்டு நுனியில் தொங்கும் பாரம் போல் சமமாக இருந்தால். மாறாக ஒருவருக்கு காதல் அதிகமாக இருந்து இன்னொருவருக்கு காதலே இல்லை அல்லது குறைவாக இருந்தால் அந்த இடத்தில் காதலும் இனிக்காது, காமமும் இனிக்காது அப்படிங்கறதான் வள்ளுவர் சொல்லக்கூடிய பொருள். அதனால இந்த ஒருதலை காதல்லாம் கூடாதுங்க. உங்களுக்கு அந்த பொண்ணை பிடிச்சா போய் சொல்லுங்க. அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க காதல் செய்யுங்க. பிடிக்கலையா காதல் போயின்னு சாதல்லாம் வேண்டாங்க. கமல்ஹாசன் ஒரு படத்துல சொல்லுவாரு, டாக்டர் பொண்ணு போனா நர்ஸு பொண்ணை காதலின்னு. அந்த மாதிரி இன்னொரு காதல் வருங்க. அந்த காதலுக்காக நீங்க காத்துருங்க. விட்டுட்டு ஒருதலை காதலை கையில் எடுத்துக்கொண்டு அந்த பொண்ணை துன்புறுத்துறது, ஆசிட் ஊத்துறது, அடிக்கிறது, கொல்றது, இதெல்லாம் தவறுங்க. காதலன் தற்கொலை பண்ணிக்கிறதும் தவறுங்க. இந்த ஆவண கொலையெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. அதனால ஒருதலை காதலாக இருந்தால் அதை இருதலையாக மாற்ற முயற்சி செய்யுங்கள், இல்லை என்றால் முடித்து விடுங்கள். ஏனென்றால் இருதலை காதல் என்றால் தான் இன்பம் இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். கண்ணதாசன் என்ன சொல்றார் பார்க்கலாமா? கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவனே, ஓ இறைவன் கொடியவனே. இந்த கண்ணதாசதாசன் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாமா? ஆனை படைத்து மனதை படைத்த கடவுள் கொடியவனே, ஓ கடவுள் கொடியவனே. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும் என்று சொல்கிறார். வள்ளுவர் என்ன சொல்றாரு? ஒரு தலையான் இன்னாது காமம், கா போல இருதலையானும் இனிது. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அருள் நல்லூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.